Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோ NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீட் எக்ஸாம் எழுதுகிற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நியூஸ் அப்டேட். இந்த நியூஸ் அப்டேட்டை வீடியோவாக போட சொல்லி நம்மளுக்கு நம்ம எஸ்ஏபி வியூஸ் பேரண்ட்ஸ் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்தில் அந்த பேரண்ட்டுக்கு நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். தம்ப்நெயிலேயே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமில் ஒழுங்கீனமான செயல்களில் முறைகேடுகளில் ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கும் அவர்களுக்கு உடந்தையாக இருப்பவர்களுக்கும் பத்து ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஒரு கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று சட்ட மசோதா தாக்கல் செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமில் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுற டேட்லேருந்து அட்மிஷன் முடிக்கிற வரைக்குமான கவுன்சிலிங் ரெலவெண்ட்டான ஆல் டவுட்ஸ் அண்டு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸையும் கைடன்ஸையும் கவுன்சிலிங் கைடன்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம் த்ரூ பெய்டு சர்வீஸில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த டீட்டெயில்ஸையும் எனக்கு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போ இந்த நியூஸ் அப்டேட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு அந்த நியூஸ் அப்டேட். நீட் உள்ளிட்ட தேர்வுகளில் மோசடி செய்தால் பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் ஜெயில், ஒரு கோடி ரூபாய் அபராதம், புதிய சட்ட மசோதா தாக்கல். சரி, இந்த நியூஸ் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிஷ்டு டியூஸ்டே பிப்ரவரி சிக்ஸ்த்து, இன்னைக்கு தான். ஓகேங்களா? பிப்ரவரி சிக்ஸ்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு இருபத்தி ஒம்பது ஐஎஸ்டிக்கு, அதாவது Indian standard time, international standard டைமா? Okay, right. Delhi NEET உள் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகள் மற்றும் பொதுத் தேர்வுகளில் மோசடிகள் செய்தால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு கோடி அபராதமும் விதிக்க வகை செய்யும் மசோதா மசோதா நாடாளுமன்ற லோக்சபாவில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இப்போ ரிப்பீட்டர்ஸ் அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு ப்ரீவியஸ் இயர்ஸ்லாம் ஒரு சில இடங்களில் ஓகேங்களா முறைகேடுகள் நடந்தது த்ரூ எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணி, இல்லைன்னா ப்ளூடூத் யூஸ் பண்ணி எக்ஸாம் ஹாலுக்கு வெளியிலேருந்து அவங்களுக்கு முறைகேடான தவறுகள் நடக்கிறதுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு அபராதம் விதித்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து நீட் எக்ஸாம் இனி வரும் நாட்களில் எழுத முடியாது அப்படின்ற மாதிரியான தண்டனைகள் விதிக்கப்பட்டது. அந்த மாதிரியான முறைகேடுகளெல்லாம் இனி வரும் நாட்களில் நடக்காமல் இருக்கிறதுக்காக இந்த சட்ட மசோதா நேற்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்காங்க. அப்படி ஏதாவது முறைகேடுகளில் நடைபெ அதாவது அந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்தால் அதற்கு உடந்தையாக இருப்பவர்களும் அதில் ஈடுபடுறவங்களுக்கும் பத்து ஆண்டு ஜெயில், ஒரு கோடி ரூபாய் அபராதம். சரி, இது என்ன டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மத்திய அரசு பணியாளர்கள் தேர்வாணையம், யூபிஎஸ்சி மற்றும் பணியாளர்கள் தேர்வாணையம், எஸ்எஸ்சி நடத்தப்படும் ஆட்சேர்ப்பு தேர்வுகள், NEET JEE NEET JEE CUET போன்ற நுழைவுத் தேர்வுகளில் வினாத்தாள் கசிவுகள், முறைகேடுகள் மற்றும் திட்டமிடப்பட்ட முறைகேடுகளை தடுக்க பொதுத் தேர்வுகள் நியாயமற்ற விழிமுறை வழிமுறைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்திய அரசு நேற்று லோக்சபாவில் அறிமுகப்படுத்தியது. இந்த மசோதாவை மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தாக்கல் செய்தார். நியாயமற்ற வழிமுறைகளை தடுக்கும் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து நீட் அண்ட் ஜேஇஇக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு மத்திய அரசால் நடத்தக்கூடிய கல்வி சார்ந்த தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் வேலைவாய்ப்பு தொடர்பான தேர்வுகளாக இருந்தாலும் சரி, முறைகேடுகளில் ஈடுபட்டால் பத் அதாவது பத்தாண்டு சிறை தண்டனை, ஐந்து முதல் பத்தாண்டு வரை சிறை தண்டனை, அதுபோக ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கவும் இந்த மசோதா வகை செய்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் தேர்வுக்கு நியாயமான முறையில் ப்ரிப்பேர் செஞ்சு நியாயமான மதிப்பெண்ணை எடுத்து எந்த விதமான தவறுகளும் ஈடுப ஈடுபடாமல் தேர்வு எழுதி நல்ல முறையில் மதிப்பெண் பெற மாணவர்களுக்கு எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாக அட்வான்ஸ் விஷஸை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இந்த மசோதா என்ன அப்படிங்கிற அப்டேட் விழிப்புணர்வாக இந்த வீடியோவை நம்ம மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெரிவி தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எந்த ஒரு வீடியோவையும் நம்ம இமிடியேட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு I mean S A P views YouTube சேனலுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.